ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. அன்பாலய சேவகர்களின் வினாக்களுக்கு கால பைரவர் அருளிய விடை. ஆன்ம விடுதலை பெற்றுக்கொண்டு தொடர்ந்து அன்பாலயத்தினில் பயணிக்கும் அன்பர்களின் அகப்புறத் தேவைகள் மற்றும் குடும்ப கடமைகள் நிறைவுற்று ஆன்ம லயத்தினில் நிலைத்திருக்கும் காலம் எப்போது? அன்பு நிறைந்த மானுட ஆன்மாவே, கால பைரவராகிய யாம் மனிதர்களின் மனதினில் நிறைந்திருக்கும் இவ்வினாவிற்கு விடையருளவே முனைகின்றோம். ஏற்பாயாக. ஆன்ம லயம் என்பது யாது? ஒளி எனும் ஜோதியில் மனதினை இருத்தி பயணிப்பது ஒன்றே ஆன்மலயமாகும். மனிதர்கள் அனைவருக்கும் ஒளி நிறைந்த ஆன்மாவும் உண்டு, அன்பினில் லயித்திருக்கும் மனமும் உண்டு. ஆன்மலயம் என்பது ஒளியினில் மனதினை செலுத்துவது ஒன்றே. மனம் எனும் அருவ ஆற்றலை ஆன்ம ஒளி எனும் மற்றுமோர் அருவ ஒளியினுள் செலுத்துவதற்கு நேரமும் காலமும் அவசியமற்றது. மேலும் புறப்பணிகள் யாவும் உருவம் கொண்டவை எனில் அவை தனித்து இயங்கிக் கொண்டே இருக்கும். அருவ ஆற்றல் உருவத்தினில் கலக்க வேண்டும் எனில் முதலில் உருவ இயக்கத்தை அருவத்தில் நிலைநிறுத்த வேண்டும். பணிகள் ஓய்ந்த பின்னரே ஆன்மலயத்தினில் வீற்றிருக்க இயலும் என்ற சிந்தனையை புறம் நீக்கி பணிகளுக்கு இடையே கிட்டுகின்ற ஓய்வினை அதிகரித்து அத்தருணத்தில் ஆன்மலயம் எனும் இறை பணியை ஏற்று நிகழ்த்திடல் வேண்டும். ஒவ்வொரு சுவாச காற்றிற்கும் இடையே உள்ள கால அளவு அதிகரித்தால் வாழ்நாளும் அதிகரிக்கும். அதனை போன்று ஒவ்வொரு புறப்பணிகளுக்கும் இடையே உள்ள கால அங்கம் விரிவடைந்தால் மனம் எளிதாய் இறை லயத்தினில் நிலைத்திருக்கும். புறப்பணிகள் நிறைவுற்ற பின்னரே ஆத்ம லயம் சித்திக்கும் எனும் எண்ணத்தை துறந்து புறப்பணிகளின் ஆதிக்கத்தை குறைத்து இறைவனை துதிக்கும் அகமார்க்க சிந்தனைகளுக்கு இடமளிக்க வேண்டும்.
புறப்பணிகளுக்கு மத்தியில் கிட்டுகின்ற தருணங்களில் இறைலயத்தினில் அமைதியாய் வீற்றிடவும், அன்றி இறைவனின் பணியினை அகத்தியரின் கட்டளைகளை ஏற்று நிகழ்த்திடவும் முனைந்திட ஆன்மலயம் பூரணமாய் ஆட்கொள்ளும். பூரண ஆன்மலயத்தின் மூலம் புற வாழ்க்கை எழுச்சியுறும். எண்ணங்களை மாற்றி அமைத்து புறப்பணிகளின் தருணமும் இறைவனையே உருகி சிந்தித்து வாழ்ந்திட எண்ணியவையாவும் ஈடேறும். உருவான எண்ணம் சிறந்ததே. எனினும் அதனை ஆழமாய் சிவனாரிடம் செலுத்தினால் வேண்டியது கிட்டும். கிட்டுகின்ற வரை தொடர்வதும் அன்பின் வெளிப்பாடே. உணர்ந்து ஏற்றிட வாழ்த்துகின்றேன்.